FNN சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். Naveen and thank you so much. Hi. என்னன்னா வந்து இந்த past 3 days and 4 days லைஃப்பில் நடந்த விஷயங்களை வந்து மறக்கவும் முடியாது. அது மறக்கவும் முடியாதுன்றதை தாண்டி என்னன்னா வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து தெரியாம வந்து பண்றீங்க. அதாவது ஒரு விஷயத்த வந்து ஒரு பொய்யை வந்து ஒரு 10 தடவை சொன்னா உண்மையா நம்பிடலாம் இல்லையா? அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது நம்ம போற பாதை வந்து நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும், யாரும் நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்ததில்லை. ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து ஒன் சைடா ஒரு ஸ்டோரியை கேட்டுட்டு வந்து அதுக்கு வந்து நிறைய பீப்புள் வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதை வந்து மற்றவங்களுடைய பர்சனல்ல வந்து தலையிட்டு நம்ம அதை வந்து என்னன்னு கேட்டு அதை வந்து நம்ம சால்வ் பண்ண போறதும் கிடையாது, அதுக்கு வந்து நம்ம வந்து சொல்யூஷன் சொல்ல போறதும் கிடையாது. எல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு ஆறுதலா இருக்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி வந்து இதை லீகலாவோ இல்லை சம்திங் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம தான் ஃபேஸ் பண்ண போறோம் தனியால, யாரும் நம்ம கூட இருக்க போறது கிடையாது. இருந்தாலும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய thanks. And also எனக்கு என்னன்னா வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மீடியா சைட்லயும் சரி, நிறைய எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, என்னை சப்போர்ட் பண்ணவங்க, இந்த உண்மைகள்லாம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் எனக்கு என்னன்னா வந்து இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச சில பேரே வந்து சில விஷயங்கள்லாம் எனக்கு எதிராக பண்ணாங்க. ஸோ அது வருத்தம் அளிக்குது. பட் எனக்கு என்னன்னா வந்து நியூஸ் சேனல்ஸும் சரி, மற்ற எந்த ஒரு சோசியல் மீடியாஸும் சரி, என்ன உண்மை அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆராய்ஞ்சு அதுக்கேற்ற மாதிரி வந்து செயல்பட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா பத்திரிகை தர்மம்ன்றது எனக்கும் தெரியும், மற்றவர்கள் அவங்க படிச்சவங்களுக்கும் தெரியும்.
Sorry for the interruption. ஒரே ஒரு சேனல் கிட்ட சொல்லணும், யூடியூப் சேனல் கிட்ட. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இந்த திவ்யான்ற ஒரு பொண்ணு வந்து இந்த இஷ்யூல இருக்கான்னு தெரியாத பட்சத்துல வந்து நவீன் வந்து கிருஷ்ணாவையும் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. கிருஷ்ணாக்கு எல்லா விஷயமும் தெரியும். திவ்யா அப்படின்ற பொண்ணு பத்தி தெரியும், அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும், அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியும். இந்த லைஃப் நாங்க வந்திருக்கோம், இதுக்கப்புறம் அவங்க என்ன ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியும். பட் அதை பத்தி நாங்க வருத்தமே படல. நாங்க ஏன் இந்த லைஃப்காக வந்திருக்கோம்னா, அவசரப்பட்டு ஒருத்தரோட பர்சனல் லைஃப் பத்தி எந்த ஒரு காமெண்ட்டும் கொடுக்காதீங்க. உங்களுக்கு எந்த ஒரு முழுமையான உண்மை, ஒரு பக்கத்து விஷயத்த வச்சு யாருமே எதுவுமே சொல்லாதீங்கன்ற ஒரு அட்வைஸ் இல்ல, ஒரு வேண்டுகோளுக்காக தான் நாங்க சொல்றோம். Back to you.
S, நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. நிறைய பேர் வந்து மெசேஜ் அண்ட் கமெண்ட் பண்றீங்க. நிறைய பேர் வந்து கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இங்க தீர விசாரிக்கிறதே கிடையாது என்ன நடந்திருக்குன்ட்டு. ஒரு சைடு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடைச்சதுன்னா உடனே வந்து அதை போட்டுறது.
பட் ஆனால் அதை பத்தி கேட்கும்போது வந்து இல்லை நீங்க உங்க தரப்பு சொல்லுங்க, நாங்கள் அதிகம் போடுறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. சரி, அது என்னுடைய வேலை கிடையாது. Because அது வந்து என்னோட பர்சனல், என்னோட ஃபேமிலி இஷ்யூஸ், அது என்னோட பர்சனல் இஷ்யூஸ். ஸோ அதை வந்து நான் எப்படி ஃபேஸ் பண்ணுமோ அதை நான் ஃபேஸ் பண்ணிக்க போறேன். இதனால வந்து யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண போறதோ ஹெல்ப் பண்ண போறதே கிடையாது. ஆனா இன்ன வரைக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கும் வந்து அந்த 10 ஃப்ரெண்ட்ஸ், ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா என் கூட இன்னைக்கும் வந்து சப்போர்ட்டா இருக்காங்க. நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. நான் என்னைக்குமே ஒரு உண்மையான கலைஞனா மக்களை சந்தோஷப்படுத்திட்டு தான் இருக்கேன். அந்த என்ன தெரிஞ்சவங்களுக்கு இந்த உண்மைகள் எல்லாமே தெரியும், என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு. நான் யாரையும் பத்தி இங்க குறை சொல்ல, யாரையும் தவறாகவும் சொல்லல, யாரையும் வந்து குற்றம் சாட்டி இவங்க குற்றவாளியும் நான் இங்க இந்த லைவ்ல வந்து யாருமே தெரிவிக்கல. அதே சமயத்துல நான் குற்றமற்றவன் அவ்வளவுதான் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். இது உண்மைகள்லாம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அண்ட் கூடிய விரைவில் வந்து இதுக்கான சொல்யூஷனும் இதுக்கான ரெமெடிஸ் அண்ட் இது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் அண்ட் அப்புறம் மற்றவர்கள் மேல சொன்ன அந்த குற்றம் சாட்டுக்கு உண்மையான அவங்களுடைய சுயரூபமும் இல்லை அவங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படின்றது கூடிய சீக்கிரம் வந்து தெரிய வரும். அதுதான் நான் இங்க சொல்லிக்கிறேன். ஸோ யாரும் பேனிக் ஆக வேணாம். ஏன்னா because நிறைய ஃபேக் நியூஸஸ்லாம் வருது. ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டே இருக்காங்க. அண்ட் நிறைய பேருக்கு கால் ஆன்சர் பண்ண முடியல, மெசேஜ் பண்ண முடியல. ஸோ அதனால தான் லைவ் வந்து
ஒரு சில உண்மையான ஃபேன்ஸ், இவரோட உண்மையான ஃபேன்ஸ் வந்து ரொம்ப மன கஷ்டப்பட்டு நவீனண்ணா நீங்க நல்லா இருக்கீங்களா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவே தான் ஸ்பெஷலா நான் இந்த லைஃப் வந்தேன். அதே சமயத்துல இவரையும் வர வச்சேன். So don't be panic
yes. So
true friends.
thank you so much. அது இருக்கு. சரி, இங்க பாருங்க, நானும் சில போட்டோஸ்லாம் காமிப்பேன், சரிங்களா? யார் எனக்கு எதிராக வந்து இருக்காங்களோ அவங்களுக்கு போட்டோஸ்லாம் வந்து என்னென்ன மாதிரிலாம் இருக்கு அப்படின்றத கூட என்னால கூட கொடுக்க முடியும். பட் அது என் வேலை கிடையாது. அது வந்து பார்க்க வேண்டிய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் அவங்க எல்லாமே பார்ப்பாங்க. அதுக்கான முயற்சிகளை வந்து அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. அது தீவிரமா ஆராய்ஞ்சு அதுக்கான பனிஷ்மெண்ட்டும் இல்லை அதுக்கான தேவைகள் என்ன நடக்க போதோ அதை அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ மற்றவங்க வந்து சீப்பா வந்து ஒரு இதுக்காக பண்றாங்கன்னா அது நம்மளும் பண்ணா நல்லா இருக்குமா?
ஒரு ஆம்பளையோட போட்டோஸ் வந்து ஒரு யூடியூப் சேனல்லையோ எதுலயோ வந்துச்சுன்னா கூட அந்த அளவுக்கு அவர் கலங்கப்பட்டிருக்காருன்னு சொல்ல முடியாது. அதே ஒரு பொண்ணோட போட்டோவோ அவளோட ஆதாரமோ யூடியூப் சேனல்லையோ இல்ல நியூஸ்லயோ இல்ல பப்ளிக்லயோ வந்துச்சுனாக்கா அதோட விளைவுகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கப்புறம் அவளோட லைஃபே கெடுத்துரும்னு சொல்லிட்டு அந்த நல்ல உள்ளத்தினாலதான் இவ்வளவு நாளா நாங்க வந்து எதையுமே சப்மிட் பண்ணாம நாங்க அமைதியா எங்க வேலையை பார்த்துட்டு துஷ்டனை கண்டா தூரம் விலகி இருக்கணும்னு சொல்றாங்கல்ல.
எதையும் சப்மிட் பண்ணாம.
நிறைய பேர் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இடையில வந்து பிக் பாஸ்ல கூட இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா நம்ம காயத்ரி சொல்லியிருந்தாங்க. ஆனா ஆக்சுவலி அதுதான் உண்மை. அது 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 ஒரு மனசுல வச்சுக்கிட்டு தான் நாங்க ரொம்ப நாளா விலகி இருந்தோம். இந்த விஷயத்தை பத்தி எதுவுமே சொல்லாம ஒரு ஹாப்பியா ஒரு சந்தோஷமா நாங்க ஜஸ்ட் எங்களோட ஹாப்பினஸ வந்து மக்கள் கூடயும் ஷேர் பண்ணி ஒரு மியூசிக்கலி டப் ஸ்மாஷ்லாம் பண்ணி உங்களையும் ஒரு சில பேரை சிரிக்க வச்சு ஒரு சந்தோஷமா தான் நாங்க இருந்தோம். பட் அதுவே வந்து எங்களுக்கு நாங்க இதெல்லாம் வந்து ஒரு டிஸ்டியா தான் நினைச்சுக்கிறோமே தவிர மத்தபடி எதுவுமே கிடையாது.
எஸ் அண்ட் சரி, ஓகே. காஜா தில்ஷன் அந்த போட்டோஸ் எல்லாம் கிராஃபிக் அப்படின்னு சொல்லுவீங்களா என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? சரி, ஓகே. நானும் சில போட்டோஸ்லாம் வந்து லீகலாக வந்து இன்ஸ்பெக்டர்ஸ் கிட்டயோ இல்லை கோர்ட் கிட்டயோ ஏதோ ஒன்று சம்திங் நான் லீகலாக வந்து ப்ரொடியூஸ் பண்றேன். அந்த ஃபோட்டோஸ் வந்து வரும்போது நீங்க வந்து அதையும் கிராஃபிக் டிசைனா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேளுங்க, சரியா? ஸோ உங்க கேள்விக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணலாம். ஆனா அது
லைஃப்ல யாருக்குமே ஃபர்ஸ்ட் லவ் ஜெயிக்கிறது இல்ல. ஸோ லைஃப்ல எல்லாருக்குமே ஒரு சில ஹார்ட் டைம்ஸ் கடந்து போயிருக்கும். ஸோ உங்க லைஃப்லயும் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்ல. அதே மாதிரி எங்களோட லைஃப்லயும் ஒரு சில ஹார்ட் டைம்ஸ் போயிருக்கு. பட் அதை வந்து நாங்க மீடியால வந்து ரொம்ப இழுத்துக்கிட்டு நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு விரும்பல. ஒரு சில விஷயங்கள் நாங்க சொல்லணும்ன்ற அவசியமும் கிடையாது. பட் இது வந்து நான் தப்பா மீன் பண்ணல, கோச்சிக்காதீங்க எல்லாருமே. ஏன்னாக்கா அதை பேச பேச வந்து உங்களுக்கே இப்ப சொல்றீங்களே போர் அடிக்குதுன்ட்டு, அப்படிதான் உங்களுக்கும் அடிக்கும். இதுல ஒண்ணுமே கிடையாது.
ஸோ சரி, ஸோ இதனால வந்து ஒருத்தங்களுடைய அந்த ஒரு அல்ப சந்தோஷத்துக்காக வந்து ஒரு குடும்பத்தையோ வந்து மற்ற நண்பர்களுடைய மனசையோ புண்படுத்தி அவங்களுடைய அந்த மன உளைச்சலுக்கு வந்து ஒரு நாள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். என்னதான் வந்து நம்ம பேசலாம், நீங்க வந்து கேட்கலாம், கேள்விகள் கேட்கலாம். இன்ன வரைக்கும் என் கூட இருக்கவங்களுக்கு அண்ட் இதுல எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்றவங்களுக்கு தெரியும் என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு, என்னென்ன ஆதாரங்கள்னு அவங்களுக்கும் தெரியும். ஆனா யாருமே அதை வெளி விட்டதே கிடையாது ஒரு நல்ல கர்டசிக்காக. மற்றவங்கள மாதிரி வந்து இந்த போட்டோஸ் எல்லாம் விட்டு சீப் பப்ளிசிட்டிக்காகவோ இல்ல வந்து அந்த கரெக்ட் டைம்ல வேணும்னே வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது அது ஏன் இவ்வளவு நாள் பண்ணாம வந்து அந்த டைம்ல அவங்க பண்ணாங்க அப்படின்றது அதுக்கான கேள்விக்கு விடை இல்லை. அது மட்டும் இல்லாம அதுதான். ஸோ
உங்க எல்லாரையும் ஒரே ஒரு கேள்வி நான் கேட்க சொல்றேன், நிறைய எல்லாருக்கிட்டையும் போய் கேளுங்க. முதல் மனைவி முதல் மனைவின்னு சொல்றாங்க, முதல் மனைவி கூட கல்யாணம் நடந்த போட்டோ எங்கன்னு கேளுங்க. ஒரு மாலையும் கழுத்துமா இருக்கிற போட்டோஸ் இருக்கா? இல்ல முதல் மனைவி முதல் மனைவின்னு சொல்றீங்களே, அவங்க கழுத்துல தாலி இருக்கா? அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் காப்பியில வந்து ஒரு இடத்துல கல்யாணம் நடந்திருக்குன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல உண்மையாலுமே கல்யாணம் நடந்திருந்தா ஒரு போட்டோகிராஃபர்ஸ் கூட வந்திருக்காது. ஒரு நவீனோட கல்யாணம் நடக்குதுன்னா ஒரு போட்டோகிராஃபர்ஸ் கூட வந்திருக்காது. இத்தனைக்கும் அந்த டைம்ல வந்து அவர் KPYல இருந்தாரு. அந்த ஒரு போட்டோஸ் ஆதாரமே இல்லாத ஒரு கல்யாணம் நடந்திருக்குன்னா அது எப்படிப்பட்ட ஒரு விஷயம்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஜஸ்ட் ஒரு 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 நியாயமா ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட காமெண்ட்களை பதிவு செய்யுங்க.
எஸ், Thiruvallikeni Aravinda Krishnan let him speak ma'am அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Because எனக்கு என் தரப்பு தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க, என்னுடைய அந்த ஆதங்கத்தை தான் இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இதை நினைச்சு வந்து மன உளைச்சல் அடைஞ்சு அழாத நாள் கிடையாது. இதனால வந்து என்னென்ன பாதிக்கப்பட்டிருக்கோம், எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம், எத்தனை பேர் வந்து மனசங்கடம் அடைஞ்சிருக்காங்க. உண்மையான ஃப்ரெண்ட்ஸ், உண்மையான என்னுடைய நண்பர்கள், என் கூட இருக்கவங்க, என்னோட சொந்தங்கள், என்னுடைய ஃபேன்ஸ், என்னோட தம்பிங்க, அண்ணனுங்க, எத்தனை பேர் வந்து என் அக்கா தங்கச்சின்னு எத்தனை பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது எங்களுக்கு தான் தெரியும். ஸோ அது வந்து உண்மையிலேயே வந்து this is personal. But என்னைக்கு வந்து பப்ளிக் வந்ததுனால தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய சூழ்நிலையை வந்துருச்சு. இந்த இடத்துல நான் மறுபடியும் சொல்றேன், யாரையும் நான் வந்து குற்றம் சாட்டவில்லை. இந்த இடத்துல நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். எனக்கு என் மேல வச்சிருக்க குற்றச்சாட்டு வந்து இது இல்லை அப்படின்றத நான் வந்து மறுப்பு தெரிவிக்கல, அது என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்றேன், அவ்வளவுதான். ஸோ அதுக்காக தான் இது வந்தது. அண்ட் வேற என்ன? So thank you so much. And anyway, வேற என்ன கேட்டிருக்கீங்க? ஸோ அதை வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன். Don't worry அண்ணா, உண்மை என்னைக்குமே
சப்போர்ட் பண்ண நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
thank you so much. And வேற என்ன சொல்றது? Yes, thank you, thank you, thank you எல்லாருக்கும் thank you. புரியல கஜா தில்ஷன், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. பர்சனலாக சேட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்றேன். அதாவது ஒருத்தரை பத்தி வந்து தவறா பேசுறதுக்கு வந்து எல்லாமே பிளான் பண்ணி பக்காவா வந்து எவ்ரி திங் வந்து அவங்க பண்ணுவாங்க. நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, அது அவங்களுக்கு தெரியும். அவங்க கூட வந்து என்ன யார் யார் வந்து இது பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். ஸோ அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கும் தெரியும். அதுக்கான லீகல் ஆக்ஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அது வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ மேபி இனிமேல் என்ன நடக்குதுன்ட்டு wait and watch. Thank you so much. And இதுக்கான நடவடிக்கைகள் போயிட்டு இருக்கு. அண்ட் இதுக்கான காவல்துறையினருக்கு ரொம்ப நன்றி, அவங்க புரிஞ்சுக்கிட்டதுக்கு. அண்ட் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே எங்களுடைய நன்றி. அண்ட் அந்த இடத்துக்கு வந்து எங்களை வாழ்த்த வந்த எல்லாருக்குமே எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இத்தனை பேர் எங்கள் கூட இருக்காங்க அப்படின்றது இந்த சில இஷ்யூஸ்னால தான் தெரிய வந்தது. ஸோ இந்த ஹார்ட் டைம்ஸில் உண்மையாக கூட இருக்கவங்க தான் உண்மையான நண்பன் சொல்லுவாங்க. ஸோ அவங்கள நான் பார்த்தேன் நிறைய பேரை. ஸோ அவங்களுக்கு என்னுடைய thanks. And please be with us and support us for in hard times. And thank you so much. Thank you. Then thank you Arulmurugan. Thank you so much Arulmurugan. Thank you so much. எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. Then don't worry, we all with you. Thank you Dinesh and thank you. கூடிய சீக்கிரம் சொல்கிறேன், எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். Thank you Rajan Anna, thank you. And Vijayalakshmi, thank you. And எல்லாருக்குமே என்னுடைய thanks. வேற என்ன சொல்றது? அண்ட் சட்டப்படி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சட்டம் தன் கடமையை செய்யும். Thank you. ஆமா, நம்ம என்னைக்குமே வந்து நம்மளுடைய ஒரு அடையாளம்னு ஒன்று இருக்குல்ல. எனக்கு வந்து இன்ன வரைக்கும் வந்து சின்ன வயசுல இருந்து வந்து அவ்வளோ 200 ரூபாய், 300 ரூபாய், 500 ரூபாய், 5000 ரூபாய், 10,000, 20,000 வரைக்கும் இன்ன வரைக்கும் எத்தனையோ பேருக்கு வந்து இவ்வளோ வந்து சம்பாரிச்சு இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஏழ்மையா வந்து வந்து இன்னைக்கு என்னுடைய வெற்றி வந்து உண்மையிலே என்னுடைய உழைப்பின் காரணமா வந்தது. என்னுடைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என் கூட இருந்தவங்க என்னோட சப்போர்ட் மூலமா வந்தது, சரிங்களா? அதை வந்து என்னைக்குமே வந்து விட்டு கொடுக்க நான் விரும்பல. அதே மாதிரி யாருமே அப்படி விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த உழைப்பையே வந்து என்னது கிடையாது மற்றவங்க அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இது. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நானும் அக்கா தங்கச்சி கூட பிறந்திருக்கேன். என்னையும் வந்து நல்ல பொண்ணு விரும்பிட்டு இருக்காங்க. அவங்கள நான் ரொம்ப நல்லா விரும்புறேன். எனக்கு நல்ல அப்பா அம்மா இருக்காங்க, அவங்கள நான் மதிக்கிறேன் எங்க அம்மாவை. இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்ட்ஸோட அம்மாக்கள் எல்லாருக்குமே வந்து எங்க அம்மா மாதிரி. அவங்க வீட்டுல இன்னைக்கும் வந்து டெய்லியும் காலையில நைட்டு நான் சாப்பிட்ருக்கேன், போவேன் வருவேன், ராஜா கண்ணுட்டு அத்தனை பேரையும் நான் மதிக்கிறேன். அத்தனை அம்மாக்கள் எனக்கு இருக்காங்க. பெண்களை மதிக்கிறேன். ஆனா நல்ல பெண்கள் இருக்காங்க. அதே சமயத்துல சில பெண்கள் இருக்கவும் தான் செய்யறாங்க. என்ன பண்றது? எனிவே நான் யாரையும் சொல்லல, குறிப்பிட்டு சொல்லல, நான் பொதுவாக தான் சொன்னேன்றதையும் இது தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ஆல்சோ நம்ம தலைவர் சொன்ன மாதிரி என்னைக்குமே வந்து நல்லவங்க வாழவாங்க, கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, வந்து நம்ம தலைவர் சொன்ன மாதிரி வந்து நல்லவங்களை ஆண்டவர் சோதிப்பா, கைவிட மாட்டா. கெட்டவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பா, அதான் கைவிட்டுருவா. போடா, ஆண்டவரே நம்ம பக்கம் இருக்கா அப்படி சொல்லியிருப்பாரு. ஸோ அதை நான் என்னைக்குமே பிலீவ் பண்றேன். எனக்கு வந்து நிறைய கடவுள் நம்பிக்கை இருக்கு. அதுதான் இன்ன வரைக்கும் என்னை இந்த உயரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆனால் இது சில சம்பவங்கள் நடக்கும்போது கடவுள் நம்பிக்கையே இல்லாம சில மணி நேரங்கள்ல இருந்தேன். ஆனா அது உண்மை கிடையாது. ஸோ என்னைக்குமே I believe in God and thank you so much. And I'm staying strong. So யாரும் கவலைப்பட வேணாம். And thank you for all your support. தேங்க்யூங்க, ரொம்ப நன்றி. Thank you, மகிழ்ச்சி. Thank you, thank you.
Still happy and still will be happy forever. Thank you so much for everyone.
Yes, thank you for your love. Thank you.